கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, நெடுநாள் காத்திருந்தது. நெடுநாள் காத்திருப்பீங்க, சிறைக்குள்ள இருந்திருப்பீங்க, அடைக்கப்பட்டிருப்பீங்க. இப்போ ஒரு பெரிய விடுதலை. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்னாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல பாருங்க. சிறைச்சாலைக்குள்ள காவல் கிடங்குல இருந்து யோசேப்பை கொண்டு வாங்குறாங்க. அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அப்பொழுது அவனை தீவிரமாய் காவல் கிடங்கில் கொண்டு வந்தார்கள். அவனை சவரம் பண்ணி வேறு வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்தில் கொண்டு வந்தான். நீங்க இதுவரையிலும் கட்டப்பட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழல், கடன்ல, நிந்தையில, எதுவோ. சிலர் உங்களை குற்றமே செய்யாம அக்யூஸா கொண்டு விட்டுருப்பாங்க. நீங்க சிலர்த்த ரெக்கமெண்டேஷன் கேட்டிருப்பீங்க. பார்வோன் வந்து பானபாத்திரக்காரன்ட்ட, இவன் யோசேப்பு பானபாத்திரக்காரன்ட்ட சொன்னான், எனக்கு நீ இந்த காரியத்தை செய்தான்னு. அவனால முடியல பாருங்க, மறந்துட்டான். அதே போல மற அநேகர் உங்களை மறந்துருப்பாங்க. ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை பிரதமரை போல ஒரு நல்ல பதவியை கொடுத்து உயர்த்துகிற கர்த்தர். காரணம் இல்லாமல் குற்றம் சாட்டப்பட்டிருப்பீங்க. புருஷனால மனைவியால குற்றம் சாட்டப்பட்டு குடும்பம் பிரிந்திருக்கும். அந்த பிரிந்த குடும்பம் ஒன்று சேர கர்த்தர் கிருபை கொடுப்பார். நீங்க பழைய நிலையில வந்து நிப்பீங்க. உங்க இழந்து போன காரு, பங்களா எல்லாம் உலக ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்களை தேடி வரும். எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும், பரிபூர்ணம் உண்டாயிருக்கும். கர்த்தர் அப்படி உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா பாருங்க, இதே போல மொர்தெகாய் காவல் கிடங்குல வாட்ச்மேனா காவக்காரனாக கிடந்தான். ஆமான் அவனை சதி பண்ணான் பாருங்க. ஒரு நாள் கர்த்தர் அவனை பிரதமரை போல உயர்த்துறார். ராஜ குதிரை கொடுக்கப்படு, ராஜ வஸ்திரம் அளிக்கப்படுகிறது, கனப்படுத்தப்படுகிறான். அப்படி நீங்க கனப்படுத்தப்படுங்க போட போறீங்க, உங்களை கர்த்தர் உயர்த்த போகிறார். பாருங்க, சிறைச்சாலையிலிருந்து அவனை கொண்டு வந்து ராஜ வஸ்திரம் தரித்து அவனுக்கு எல்லாம் கொடுத்து மனைவியை கொடுத்து குடும்பத்தை கட்டி வச்சுட்டான். இதே போல உங்க குடும்பம் கட்டப்படும், உங்க உங்க குடும்பத்துல உயர்த்தப்படுவீங்க. நீங்க இதுவரையிலும் உங்க நிந்தையிலிருந்து வெளியே கொண்டு வந்து உயர்ந்த இடத்துல ஏறி இருக்க பண்ணி, சிலருக்கு ப்ரமோஷன் வருது, சிலர் அப்படி ஃபாரின்ல கொண்டு போய் மகிழ செய்வார், அப்படி ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, எங்க தலையை உயர்த்தி ஆசீர்வதிக்கிற கர்த்தர். யோயாக்கீமுடைய தலையை உயர்த்தி ஆசீர்வதிங்க. தானியேலுடைய ஆண்டவரே அந்த ஸ்தானத்துல அவன் எடுத்து உயர்த்தினீங்க. அப்படி ஆண்டவர் அற்புதம் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.